பொட்டு தாலி கலெக்ஷன்ஸில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அது எல்லாமே பார்க்கலாங்க. ஏற்கனவே நீங்கள் பொட்டு தாலி யூஸ் பண்ணுற கஸ்டமராக இருந்தால் கூட இவ்வளோ வெரைட்டி இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்க போது இந்த வீடியோ. ஸோ எந்தெந்த கலெக்ஷன்ஸ் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோட்டோவோடு போட்டு அதோட ப்ரைஸ் டீட்டெயிலோடு கொடுத்துருவோம். அதோடையே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நமக்கு வெப்சைட் கூட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து 5 மணிக்கு மேலே காண்டாக்ட் பண்ணுற ஆட்களாக இருந்தீங்க, ஒரு 7 மணிக்கு வேலை முடியும்ப்பா எனக்கு, அதுக்கப்புறம் நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெப்சைட்டில் எனி டைம், அதாவது 24/7 நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்கும் நான் தனித்தனியாகவே ரேட் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போட்டுருவோம். ஸோ அதோடையே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னா நம்ம கடை ஸ்டாஃப் அவைலபிள் இருப்பாங்க. அதில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவங்கக்கிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலயமா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே ஃபோன் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா கூட கொரியர் மூலயமா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க, சாயந்தரம் ஒரு 5 மணிக்குள்ளேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி முடிச்சிடுறீங்கன்னா சேம் டே உங்களோட பொருளை நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். ஸோ அது அடுத்த நாளே நிறைய பேருக்கு, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் அனுப்பிச்ச பொருள் மறாத நாளே 70% எல்லாருக்குமே ரீச் ஆகிடும். ஒரு சிலருக்கு மட்டும் 2லேருந்து 4 நாள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கான ட்ராக்கிங் டீட்டெயிலை நாங்கள் கொரியர் பண்ண உடனே உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம். நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மறாத நாளே உங்களோட ட்ராக்கிங்கை கேட்டு வாங்கிக்கலாம். பொதுவாக நாங்கள் எஸ்டி கொரியரில் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இன்கேஸ் எஸ்டி கொரியர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குப்பா அதிலே போடுங்கன்னா நாங்கள் வந்து அதிலே போட்டு அனுப்பிச்சிருவோம். இல்லை எனக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியர் இருக்குது, எனக்கு ப்ரொஃபஷ்னலில் போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் சஜஷன் வந்து உங்களோட சஜஷன் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே கொரியரில் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோங்க. இன்றைக்கி பார்சல் நீங்கள் ப்ரொஃபஷ்னல் கொரியர் வேணும்னு சொல்கிறீங்கன்னா அதிலே போட்டுட்டு உங்கள் ட்ராக்கிங் டீட்டெயிலை கொடுத்துருவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். நார்த்து சைடு, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா எஸ்டி ப்ரொஃபஷ்னலில் போடுவோம். இதே அதர் ஸ்டேட்டில் இருக்கிறீங்கன்னா நாங்கள் டிடிடிசி கொரியரில் போடுவோங்க. In case DTDC courier service உங்கள் ஏரியாவில் சரியாக இல்லை, ஒர்க் பண்ணல அப்படின்னா எனக்கு பெட்டர் வந்து வேறு கொரியர் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு இந்தியா போஸ்ட் ப்ரொஃபஷ்னல் கொரியர்லேயே மேபி நிறைய இடத்துக்கு புக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எது பெஸ்ட்டு சர்வீஸ்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் ஏரியாவில் எந்த கொரியர் சர்வீஸ் வந்து பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதே கொரியரில் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸாக மூவ் பண்ணுவோம். சரி, இப்போ ப்ராடக்ட்ஸுக்கு வருவோம். இதில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது எல்லாத்தோட ப்ரைஸுமே ஒவ்வொரு பேரோட ரேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் நாங்கள் விட்டு செயின்லேயோ இல்லை மாங்கல்ய கயிறுலையோ அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது நாங்கள் வந்து மாடல்ஸுக்காக ஜஸ்ட் ஃபியூ மாடல்ஸ் மட்டுமே உங்களுக்கு நாங்கள் இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
பட் நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே பொட்டு தாலி கலெக்ஷன்ஸ் மட்டும்தான், சரிங்களா? இதுவே வந்து நீங்கள் நாமக்காரங்களாக இருக்கிறீங்களே, இல்லைனா வந்து பூசக்காரங்களாக இருப்பீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வேறு எந்த கலெக்ஷன்ஸ் தாலி தேவைப்படுது, ஐயங்கார் தாலி, ஐயர் தாலி, எந்த கலெக்ஷன்ஸ் தேவைப்பட்டாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். கிறிஸ்டியன்ஸ்க்கு கூட நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஒவ்வொரு தாலி வெரைட்டிக்கும் நான் ஒவ்வொரு நாளாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ்க்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தாலி கலெக்ஷன்ஸுக்குனே ரொம்பவே ஹைலி டிமாண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரெகுலராக நாங்கள் அப்டேட்ஸ் பண்ணிகிட்டே தான் வரும். அதில் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொதுவாகவே ரெகுலர் யூஸ் பண்ணலாமான்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்கன்னா மினிமம் 6 month to 1 year நல்லாயிருக்குங்க. 6 month வரைக்கும் சாலிடாகவே உழைக்கும். நிறைய பேர் வந்து நமக்கு ரிப்பீட் கஸ்டமர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. 6 மாதம் கழித்து தான் அவங்க திரும்பவும் நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. ஸோ குவாலிட்டி நல்லா பெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் சிங்கிள் வாங்கி பாருங்கள். அதுவும் நாங்கள் சொந்த தயாரிப்புங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்லேயும் கொடுத்துட்ருக்கோம் ப்ராடக்ட்ஸை. இதே கடை வச்சுருக்கீங்க, இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி சேல் பண்ணோன்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான பிளேஸ். ஸோ எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்போ தெரியுது இல்லைங்களா, இந்த ஹோல்சேல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எவ்வளோ குவான்டிட்டி உங்களுக்கு தேவைப்படுதோ அதை வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்பட்டது இன்னுமே ரொம்ப ரொம்ப கம்மியாகும். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்பட்டது குறையுங்க. பொதுவாகவே இந்த மாங்கல்யம் எல்லாமே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விக்கிரகம்லாம் வச்சுருப்பாங்க, சாமியோட விக்கிரகம் வச்சுருப்பாங்க. சாமிக்கு சாத்துறதுக்காக வாங்குவாங்க, கோயிலுக்கு வந்து நேர்த்திக்கடனுக்காக வாங்குவாங்க. அதே மாதிரி நம்ம அம்மாக்கள் இருக்காங்க இல்லைங்களா, திருநங்கை அம்மாக்கள்லாம் நிறைய பேர் வந்து ஸோ அவங்களாம் இந்த மாங்கல்யத்துக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்க போடும்போது அதோட அழகுன்றது இன்னுமே தனியாக தெரியற மாதிரி இருக்கும். அவங்களும் நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்கங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் போகிற பெண்களாகட்டும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. கயிறு, மஞ்சள் கயிறுலாம் போட்டு போக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது இதெல்லாம் அவங்களுக்கு அதி அற்புதமான ஒரு பொருளாக தெரியும். ஸோ சேஃப்டிக்காகவும், அதாவது தங்கமே இருக்கிற பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா மாங்கல்யத்தை உள்ளே போட்டுட்டு சேஃப்டிக்காக இதை போட்டு யூஸ் பண்ணுற பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் பல பேருக்கு பல வகையில் உதவி இருக்குது இந்த மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கி பயன்பெறுங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.